ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, கண்டிப்பா இப்போ எல்லா விஷயங்களும் நீ நினைச்சதற்கு மாறா நடக்கிறதால என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு புரியாம நீ குழம்பிக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். எதை செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு தடையும் தடங்களும் வந்துக்கிட்டே இருக்கு. என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியாம நீ தவிச்சுக்கிட்டு இருக்கதாலையும் திணறிக்கிட்டு இருக்கதாலையும் தான் இப்போது இந்த எண்ணெய் தொட சொன்னேன். இந்த எண்ணெய் தொடுவதின் மூலமாக உனக்கு இருக்கும் தடைகளெல்லாம் விலகி போய் உன் வாழ்க்கையில சில நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். நாளைக்கே நீ அதை உணர்வாய் என் செல்லமே. இன்று முதல் நீ பாக்கியசாலியாக அதிர்ஷ்டசாலியாக மாறி நாளையிலிருந்து நீ எதிர்பார்த்தது போல எல்லாமே சரியாகவும் சுலபமாகவும் உனக்கு சாதகமாகவும் நடக்கப் போகுது. இப்போதைக்கு நீ மனசை தைரியமா வச்சுக்கோ. இந்த வராகி அம்மா உன் எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி புது வீடு கட்டும் கனவை நனவாக்கி குழந்தைகளுக்கான காத்திருப்பை நிறைவடைஞ்சு உனக்கு ஒரு குழந்தை அல்ல, இரட்டை குழந்தைகளை கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம இனி வரும் காலத்துல சுபமான சந்தோஷ செய்திகள் உன்னை வந்து சேரும். நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கு பலனாக உன் வாழ்க்கையவே உன் நிலைமையவே நான் உயர்த்தப் போகிறேன் என் செல்லமே. நீயும் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு ஏமாந்து துன்பத்தை அனுபவிச்சு கர்ம வினைகளை எல்லாம் குறைச்சிட்ட. இப்போது மனசை போட்டு குழப்பிக்காம மய மனதை அமைதியாக வச்சுக்கோ. இந்த வராகி அம்மா உன் துன்பத்தை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான இன்பத்தை உன் வாழ்க்கையில கொடுக்க வந்திருக்கேன். உன் கூட சிரிச்சு பேசுறவங்கெல்லாம் நல்லவங்க நம்பிராத. சில சமயங்கள்ல துரோகிகளும் ஏமாற்றுக்காரனும் தான் எப்போதுமே சிரிச்ச முகத்தோட சிரிச்சு சிரிச்சு உன்னை ஏமாற்றுவதற்காக உன் கூடவே இருப்பானேன் செல்லமே. உன் வார்த்தையின் அருமை புரியாதவர்களுக்கு, உன்னுடைய அன்பும் பாசமும் புரியாதவர்களுக்கு உன்னுடைய கண்ணீர் துளிகள் மட்டும் எப்படி உன்னை பத்தி புரிய வைக்கும்னு நினைக்கிற? உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களிடம் நீ ஒருபோதும் கண்ணீர் விடுவதோ கலங்குவதோ வேண்டாம். உன் வலியையும் வேதனையையும் அவர்களுக்கு புரிய வைக்கவும் முடியாதுன்றதை நீ தெரிஞ்சுக்கோ. நீ எதையெல்லாம் தேடி ஓடுகிறாயோ அது எல்லாத்தையும் கண்டிப்பாக உன் கைகளில் நான் கொடுப்பேன். நீ ஒருபோதும் எதற்காகவும் மனம் தளர வேண்டாம் என் செல்லமே. நான் எப்போதுமே உன் கூடவே தான் இருக்கேன். இந்த உலகத்துல கடவுள் நம்பிக்கை இல்லாத பிள்ளைகள் இருக்காங்க. ஆனா தான் பிள்ளைகளுக்காக கடவுளிடம் வேண்டாத பெற்றோர்கள் யாருமே கிடையாது. எல்லாரும் சின்ன வயசுல வேணா சில பேரு கடவுள் நம்பிக்கை இல்லாம தான் நினைச்சது தான் சரி, தான் தான் இந்த உலகன்ற மாதிரி இஷ்டத்துக்கு ஆடலாம். ஆனா அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம், கடமை, பொறுப்புன்னு வந்த பிறகு எப்படி இருந்தாலும் தான் பிள்ளைகளுக்காவது என்னை நம்பி வணங்கக்கூடியவர்களாகவும் வேண்டக்கூடியவர்களாகவும் தான் இருக்காங்க. மொத்தத்துல கடவுள் இருக்கிறாருன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு கஷ்டம் வந்தாதானே தேடி வர்றீங்க.
உன் கஷ்டத்தை நிச்சயமா இந்த வராகி அம்மா சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமானதா ஆக்கி கொடுக்கிறேன். நிச்சயமாக நீ மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். உனக்கான ராஜ வாழ்க்கைய நான் உன் கைகளில் கொடுப்பேன். இனி ஒருபோதும் உன் வாழ்வில் துன்பம் வர விடமாட்டேன் என் செல்லமே. நீ நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நம்பிக்கை இல்லாம நாட்களை வீணாக்காதே. இந்த வராகி தாய் உன் கூடவே தான் இருக்கேன். கண்டிப்பா உன் துக்கங்கள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட நான் உனக்கான நல்லதை உன் கண்ணு முன்னால கொண்டு வந்து கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாம நீ உன் வாழ்வில் முன்னேறி முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும்படி நீ கேட்டதையெல்லாம் நீ கேட்டதை விட அதிகமாகவே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் சொல்றதை மட்டும் நம்பிக்கையோடு நீ கேட்டினா போதும். இந்த உலகத்துல பல பேர் தோல்விகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு காரணமே நம்பிக்கையின்மைதான். நீ ஒருபோதும் நம்பிக்கை இல்லாம இருக்காதே. உன் வாழ்க்கையில நீ நம்பிக்கை வச்ச மனிதர்கள் உன்னை முதுகுல குத்தி ஏமாத்திட்டாங்கன்றதுக்காக யார் மீதும் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க வேண்டாம். இந்த வராகி அம்மா உன்னை ஏமாற்றக்கூடியவளான்னு யோசிச்சு பாரு. ஒரு தாயாகவும் தெய்வமாகவும் இருக்கக்கூடிய நானு என் பிள்ளைகளுக்கு எந்த வகையிலும் துரோகம் செய்ய மாட்டேன். உன் வாழ்க்கையில நீ செஞ்ச பயணத்துல சில உறவுகள் பொய்யானவங்கன்னு தெரிஞ்சும் கூட நீ அவங்கள நம்பி ஏமாந்ததுக்கு நான் எப்படி பொறுப்பாக ஆக முடியும்? உன்னுடைய கர்ம வினையும் பாவமும் சேர்ந்து கெட்டவங்கள நல்லவங்கன்னு உன்னை நம்ப வச்சுச்சு. நீயும் அவங்கள நம்பி கஷ்டப்பட்டு இப்போ வருத்தத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரி செய்ய இந்த வராகியம்மா நான் இருக்கேன். நீ என்னை நோக்கி வர முடியாமல் தடுக்கக்கூடிய அந்த கர்ம வினையை நான் தவிர்த்து உனக்கான பலத்தை அதிகரிக்கிறேன். எப்போதும் நான் உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை ஏமாற்றும் சில மனிதர்களை யாருன்றதை உனக்கு புரிய வைக்கிறேன். நான் எப்போதும் உன்னை கைப்பிடித்து கரம் சேர்ப்பேன். எத்தனை நாளா நீ எவ்வளவு காயங்களோடும் கஷ்டத்தோடும் உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சதால தான் அது எல்லாத்தையும் தீர்த்து சரி செஞ்சு உன் மனசுல இருக்க ஏக்கத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். உன் மனசுலையும் வாழ்க்கையிலையும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் என் பாதத்தை சரணடைஞ்சினா நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன் என் செல்லமே. உன் தகுதியையும் திறமையையும் உயர்த்தி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை விட்டு விலகி போறவங்க தான் நஷ்டம் அடைவார்களே தவிர உன்னை விட்டு விலகுனது தான் அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் இருக்குமே தவிர கண்டிப்பா நீ நல்ல பலமா திறமைசாலியா புத்திசாலியா முன்னேறி போய்கிட்டே தான் இருப்ப. அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உன்னை உயர வைப்பேன். நீ செய்யற முயற்சியின் மூலமாக உன் வாழ்க்கைக்கு நான் முன்னேற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன்.
மற்றவர்களுடைய பொய்யான முகமும் வஞ்சகமும் சூதும் களவும் கொண்ட குணமும் எப்படி இருந்தாலும், யார் உன்கிட்ட எப்படி நடந்துகிட்டாலும் அதை நினைச்சு நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்லமே. இப்படிப்பட்ட தப்பான மனிதர்களால உனக்கு தீங்கு விளைஞ்சிடுமோ, உன் வாழ்க்கையில கஷ்டம் வந்துருமோன்னு நீ பதட்டம் கொள்ளாதே. யார் உனக்கு தீமை செஞ்சாலும் கெடுதல் செஞ்சாலும் அதை பத்தி சற்றும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய கெட்ட நேரத்துல வேணும்னா இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில தப்பான விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா அந்த தீமைகள் எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு இந்த வராகி அம்மா என் மீது நீ கொண்ட நம்பிக்கை உன்னை நிச்சயமா காப்பாத்தும். யார் எப்படி நடந்துக்கிட்டாலும் நீ எப்பவுமே சரியா நடந்துக்கோ. உனக்கு எதிராக செயல்படுபவர்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. என்னை வழிபடும் என் பிள்ளைகளுக்கு எத்தனை தீமைகள் வந்தாலும் அது அனைத்தையும் நன்மையாக நான் மாற்றி காட்டுவேன். உனது கனவுகளையும் நிஜமாக்கி நானே உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் திறமையை இந்த உலகத்துல வெளிக்கொண்டு வரப்போறேன். நீ என்னை நம்பும்போது நான் நிச்சயமாக உனக்கு நல்லதை செய்வேன். நீ எந்த அளவுக்கு உன்னை நம்புகிறாயோ, நான் உனக்கு நல்லது செய்வேன் நம்பி உன் வாழ்க்கையை தைரியமாக வாழ ஆரம்பிக்கிறியோ, அந்த அளவுக்கு தான் மற்றவங்களும் உன்னை நம்ப தொடங்குவார்கள். நீ செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன முயற்சியும் உன் வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக அமையும் என் செல்லமே. நீ செய்கிற முயற்சிகளுக்கெல்லாம் உனக்கான வெற்றியை தர இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் கனவுகளை நிஜமாக்க நான் இருக்கேன். நீ நினைச்சதை விட வலுவான வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நல்லபடியா சந்தோஷமா உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நீ வாழ்வாங்கு வாழப்போற. உன்னுடைய எல்லா சோதனைகளில் இருந்தும் நானே உன்னை காப்பாற்றுவேன் என் செல்லமே. நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். உன் கடமைகளை மட்டும் நீ தவறாம செய்யும் பட்சத்தில் நானே உன்னை தேடி நீ இருக்கிற இடத்துக்கு வருவேன். எப்பவுமே உன் வாழ்க்கையை உன் இஷ்டத்துக்கு உனக்கு பிடிச்சது போல சரியா உண்மையா வாழ பழகு. நம்ம இதை செஞ்சா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு யோசிச்சு யோசிச்சு உன் வாழ்க்கையை வாழாம விட்டுடாதே. உன் மனசுக்கு எது சரி உண்மை நேர்மைன்னு படுதோ அப்படி நீ நினைச்சதை செய்யும்போது இந்த வராகி அம்மா நானும் உன் கூடவே இருப்பேங்கிறத நீ மறந்துட வேண்டாமேன் செல்லமே. வெற்றியை விட பல சந்தர்ப்பங்கள்ல முயற்சி தான் அழகானது. நீ செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு முடிவே இல்லைன்றதை தெரிஞ்சுக்கோ. விடாமுயற்சியோடு உன்னுடைய வேலைகளை நீ செய்யும் போது உன் வாழ்க்கையில வெற்றி தானாக வந்து சேரும். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே.
உன் வாழ்க்கையில இப்போது நடந்துகிட்டு இருக்க எல்லா காரியங்களையும் சரி செஞ்சு கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை நடத்துவதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் தொட சொன்னேன். இதன் மூலமா உன் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து வேலையிலும் வியாபாரத்திலும் வீட்டிலும் நன்மை பெருகி செல்வம் பெருமையாக மிக பெரிதாக வந்து சேரப்போகுது. மொத்தத்துல எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க போகுது. ஒரு மனிதன் அவனுக்கு காரியம் ஆகிற வரைக்கும் உன்னை நல்லா பாராட்டி நிறையாக சொல்லுவார்கள். அவன் காரியம் முடிஞ்ச பிறகு உன்கிட்ட தேவை தீர்ந்த பிறகு உன்னுடைய குறைகளை மட்டுமே சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி காரியவாதியாக இருக்கும் மனிதர்கள் உன்கிட்ட பழகும்போது அவங்கள ஆரம்பத்திலேயே தவிர்த்து விடு என் செல்லமே. உன் முதுகுல குத்திட்டு அழுகாதன்னு கண்களை துடைப்பவனுக்கு தான் சொந்தக்காரன்னு பேரு. சொந்தம் எல்லாமே இப்படி சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. உன் முதுகுக்கு பின்னால உன்னை பத்தியே தப்பா பேசிட்டு உன் கண்ணுக்கு முன்னால வந்து ஐயோ பாவம் உன்னை பத்தி மற்றவங்கெல்லாம் தப்பா பேசுறாங்கன்னு உனக்கு ஆறுதல் சொல்லவும் செய்வார்கள். இப்படிப்பட்ட சொந்தங்களை நீ ஒருபோதும் மறவாதே. கவனமா இருந்து அவங்கள விலக்கி வைக்க தயாராகு. வாழ்க்கையில கணவனுக்காக மனைவி விட்டு கொடுக்கணும், மனைவிக்காக கணவன் விட்டு கொடுக்கணும். ஆனால் ஒருபோதும் எதற்காகவும் யாருமே உங்க மனைவியோ உங்க கணவரையோ விட்டு கொடுத்தாம இருந்தாதான், யார்கிட்டையும் விட்டு கொடுத்து பேசாம இருந்தாதான் அது சரியாக நல்வாழ்க்கையாக இருக்கும். கோபம் வரும்போது எதை வேணாலும் தூக்கி எறியலாம். ஆனா அந்த கோபத்தையே தூக்கி எறிகிறவன் மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கண்டிப்பா நீ ஜெயிக்கிறதுக்கான நல்ல காலம் வந்துருச்சு. நீ ஓடிக்கிட்டே இருக்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க, உழைச்சிக்கிட்டே இருக்க. அதற்கெல்லாம் உனக்கான வெற்றியை பலனாக நான் கொடுக்க வந்திருக்கேன் என் செல்லமே. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது என் பிள்ளையான நீ பயப்பட வேணாம். உன் கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் இப்போ முடிவு காலம் வந்துருச்சு. நான் ஒருபோதும் உன்னை கைவிடாம உன் துன்பங்களையெல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சதாக மாற்ற வந்திருக்கேன். இனிமே நீ வாடவோ சோர்ந்து போகவோ வேணாம். நம்பிக்கையோட இருந்தீனா உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் செல்லமே. உன் துயரத்துக்கு முடிவு காலம் கொடுக்கிற இந்த வராகியம்மா உன் வாழ்க்கையில இன்பத்தை தொடங்கி வைக்கவும் போறேன். எல்லா பிரச்சனைகளையும் தலையில போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காம எதை எப்போ நிறுத்தணும், எதை முடிவுக்கு கொண்டு வரணுமோ அப்படி தேவையான இடங்கள்ல முற்றுப்புள்ளி வைக்க கத்துக்கோ. வார்த்தைகளா இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, சில விஷயங்களுக்கு சில இடங்கள்ல முற்றுப்புள்ளி வச்சிடணுமே தவிர தொடர்ந்து போய்கிட்டே இருக்கக்கூடாது. உன்னை விட்டு போனவங்க போகட்டும்னு அவங்கள அவங்க வழியில அப்படியே விட்டுடு. நீ எப்போதும் மன அமைதியோட இருந்தீனா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்குமே செல்லமே.
உன் சூழ்நிலை என்ன, உன்னுடைய வாழ்க்கை என்னன்னு எல்லாம் எனக்கு தெரியும். நீ நினைச்சது போல சில விஷயங்கள் நடக்காததால அது உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. ஆனா இந்த ஏமாற்றங்களை சரி செஞ்சு உனக்கான மாற்றங்களை உன் வாழ்க்கையில நான் கொடுப்பேன்.